Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அன்பில் மகாமாரியம்மன் கோவில். திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து ஒரு 1/4 மணி நேரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும். அண்டு லால்குடியிலேருந்து வந்தீங்கன்னா 20 நிமிஷம் ஆகும். இந்த கோயில் ரொம்ப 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 சிறப்பு மிக்க வாய்ந்தது. பாருங்கள், இதான் மூலஸ்தானம். இங்கே வந்து இன்றைக்கி வந்து வைகாசி 5 நாள இன்றைக்கி பஞ்சப்பிரகாரம்னு சொல்லுவாங்க. சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, உற்சவர் அம்பாளுக்கு. எல்லாம் கச்சேரினா நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் கரெக்டாக 10:45க்கு போனோம். அங்கே கோவிலுக்கு ஒரு 11 மணிக்குனா போயிட்டோம். வந்துட்டு அப்புறம் எல்லாம் சுவாமி தரிசனம்லாம் பண்ணிவிட்டு சுற்றி வந்தோம். இந்த சைடு பாருங்கள், கருப்பண்ண சுவாமி சன்னதி. இதுதான் நம்ம அன்பில் மகாமாரியம்மனோட 7 குழந்தைங்க. இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது, கதை இருக்குது, நான் சொல்கிறேன் பாருங்கள். சுற்றி பாருங்கள், மரங்கள்லாம் இருக்கும். அங்கே ஒரு நாகலட்சுமி சாமி இருக்காங்க, நாகம்பாள். இதுதான் மெயின் வாசல். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவில் திருவிழானா பார்க்க. நாங்கள் சின்ன பிள்ளையில அவ்வளோ ஜாலியாக இருப்போம் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் கிணறு. இந்த கிணத்துலலாம் ரொம்ப தண்ணி அடியில் இருக்குது அவ்வளோ. அப்போனா இந்த கிணத்துலேருந்து தான் மோட்ரு போட்டு மொட்டை முடி இறக்குனா குளிக்க ஊற்றுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் திருவிழானா இது ஒரு திருவிழா, பங்குனி உத்திர மாதிரி. இதுவும் பங்குனி மாதம்தான் வரும். எல்லாம் அம்மன் கும்பிட்டு மறுநாள் கிளம்பிடுவோம். இங்கே பாருங்கள், மரம்னா நல்லா இயற்கையாக இருக்குது. அங்கே ஒரு விநாயகர் இருக்காங்க, விநாயகர் கோயில் இருக்குது. நல்ல இதாக வந்து அம்பாளோட கோபுரம். தரிசனம் பண்ணிக்கோங்க எல்லாரும். இப்போ எல்லாத்துக்கும் இந்த பஞ்சப்பிரகாரத்தினால நிறைய அபிஷேகம் பண்ணாங்க. அதை நான் எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். இது விபூதி அபிஷேகம். இதெல்லாம் பண்ணி ஒவ்வொரு அபிஷேகமாக பண்ணாங்க. நான் விபூதி, பன்னீர், சந்தனம் தான் எடுத்தேன். லாஸ்ட்டாக தீர்த்தவாரியும் எடுத்திருக்கேன். எல்லாம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 7 குழந்தைங்க பார்த்தீங்க பாருங்கள். இது வந்து பன்னீர் அபிஷேகம். எல்லாரும் நல்லா பார்த்துக்கோங்க. பன்னீர் அபிஷேகத்தை நல்லா கண்கூட பார்த்துக்குங்க. வேண்டிய வரம் கண்டிப்பாக கொடுப்பாங்க அம்பாள். இந்த மாரியம்மன் சுவாமியும் சமயபுரம் மாரியம்மனும் இவங்க அன்பில் மாரியம்மனும் அக்கா தங்கையாம். அக்கா தங்கையாக இருக்கும்போது இவங்களுக்கு வந்து 7 குழந்தைங்களாம். சமயபுரம் மாரியம்மனுக்கு குழந்தை இல்லையாம். அங்கேருந்து தங்கச்சி குழந்தைய பார்க்க வந்து சமயபுரத்துலேருந்து அன்பில் வந்திருக்காங்க. வரும்போது இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அன்பில் மாரியம்மன் அக்கா வராங்க, அக்காவுக்கு குழந்தைங்க இல்லை, நம்ம குழந்தைங்கள கேட்பாங்களோன்னு நினச்சி அந்த பஞ்சாரம் கூட இருக்குது பாருங்கள், எல்லா கூடையிலையும் போட்டு குழந்தைங்கள போட்டு மூடி வச்சுட்டாங்களாம். மூடி வச்சொட்டி நம்ம சமயபுரம் மாரியம்மனுக்கு தெரிஞ்சிருச்சாம், ஓ நம்ம தங்கை வந்து இது மாதிரி பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு வந்துட்டு, எங்கம்மா குழந்தைங்கன்னா கேட்டதுக்கு விளையாட போயிருக்காங்கன்னாங்களாம். இது ஒரு ஐதீகம், பெரியவங்க சொன்னது. உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா அது மாதிரி இப்போ குழந்தைங்க எல்லாம் கல் சிலைகளாக மாறிட்டாங்களாம். அப்புறம் போய் அன்பில் மகாமாரியம்மன் போய் சமயபுரம் மாரியம்மன்ட்ட மன்னிப்பு கேட்டு, நான் செஞ்சதுனா தப்பு தான்க்கான்னு சொன்னாங்களாம். அப்புறம் சொன்ன பிறகு அந்த மாரியம்மன், நம்ம சமயபுரத்து மாரியம்மன் வந்து எல்லாத்துக்கும் தீர்த்தம் தெளித்து எழுப்புனாங்களாம். தண்ணி தெளித்து எல்லா குழந்தைங்களும் உயிர் பெற்றாங்களாம். இது ஒரு ஐதீகம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ தீர்த்தவாரி எடுத்துகிட்டு வந்து திரும்ப அம்பாளுக்கு சந்தனம் இது பண்ணி அந்த அபிஷேகம் பண்ணி அலங்காரம். இப்போ தீபார்த்தனை கொஞ்சம் நல்லா எல்லாம் தரிசனம் பண்ணிக்கோங்க. எனக்கு எங்கே பக்கத்தில் நின்னா எல்லாம் நிற்காதீங்கப்பா, உட்காருங்க உட்காருங்கங்கிறாங்க. ஏதோ கொஞ்சம் பக்கத்தில் போய் தான் எடுத்தேன். ரொம்ப தெளிவாக தெரியலனாலும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். எல்லாம் தீபார்த்தனை பார்த்துக்குங்க, தீபார்த்தனை எடுத்துக்கோங்க. நல்ல நல்ல தரிசனம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.